வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மே மாதம் பதினைந்தாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய அந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா இந்த மூன்று நட்சத்திரங்களை மட்டும்தான் அவர் கடக்க போறார். என்னென்ன நட்சத்திரம்லாம் அப்படின்னு பார்க்கும்போது மிருகஷீரிடம், திருவாதிரை, அடுத்து புனர்பூசம், இந்த நட்சத்திரங்களை மட்டும்தான் இந்த ஒரு வருட கால ஆண்டுக்கு அவர் கடக்க போறார். இடையில பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாசத்துக்கு அந்த அதிசாரம் எடுத்து அந்த கடக ராசியில உச்சம் பெற்று திரும்ப மிதுன ராசிக்கு வருவார். இதுதான் இந்த குரு பெயர்ச்சி இந்த ஒரு வருட காலத்திற்கு உண்டான ஒரு நிலையாக இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு, என்னென்ன மாற்றங்கள்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். மீன ராசி அன்பர்களுக்கு குரு பகவானின் பெயர்ச்சி ஒரு நிறைய ஒரு மாற்றம். ஏன்னா ஜென்ம சனி, ஜென்ம சனியில சில விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணணும்னு நிறைய விஷயங்கள்ல நிறைய பதிவுல சொல்லியிருக்கிறோம். ஆனா இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது, உங்களுக்கு உண்டான ஒரு வளர்ச்சியில ஒரு தடைக்கல்லா இருக்க போதா, ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போதா அப்படின்ற மாதிரியான ஒரு அஹ் தோற்றமும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்க போகுது. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் நான்காம் இடமான அந்த சுகஸ்தானத்துல பயிற்சி ஆகிறாரு. உங்களுடைய ராசிக்கு அதிபதி, அடுத்து உங்களுடைய கர்மாதிபதியும் ஆகப்பட்ட அந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல பயிற்சி ஆகிறார். இது ஒரு நல்ல ஒரு சகுனம் தான் உங்களுக்கு. அந்த ஜென்ம சனியாக இருந்தாலும் இந்த ஜென்ம சனியின் காலகட்டத்துல ஏதோ ஒரு அஹ் இரக்கங்கள் இருந்தாலும் அதை அந்த பிரச்சனையிலிருந்து ஆறுதல் சொல்வதற்காவது ஒரு ஆள் வேணும் நமக்கு. நம்மளுடைய குடும்ப வாழ்க்கையே அப்படிதான். எல்லோருடைய வாழ்க்கையிலுமே பிரச்சனைகள் இருக்கும்போது அதுக்கு ஒரு ஆறுதல் சொல்றதுக்கு ஒரு ஆள் இல்லையேன்னு கவலைப்படக்கூடியவர்கள் இந்த மீன ராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மீன ராசி என்பர்களுக்கு உங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு உங்களுடைய உறவுகள் யாரும் கிடையாது. உங்களுடைய தெய்வ பலம் தான் இப்போ முழுமையாக நிக்க போகுது. உங்களுடைய உறவுகளை எல்லாத்தையும் பிரிந்து தனிமரமாக இருக்கக்கூடிய இந்த மீன ராசி என்பர்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு உங்களுக்கு அந்த குரு பகவானே இறங்கி வந்து ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு டைமாக தான் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் இருக்க போது. வேலை இல்லாத நபர்களுக்கு உங்களை தூக்கி வேற இடத்துக்கு போட போறாரு. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு நீங்க வெளியூர்ல போய் வேலை செய்யுங்க, அதுதான் உங்களுக்கு நிம்மதி அப்படின்னு சொல்ல மாதிரியாக உங்களை தூக்கி வெளியிடத்துக்கு போட போறாரு. அங்க இருக்கக்கூடிய வளர்ச்சிகள் மூலமாக அதிகப்படியான ஒரு வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மீன ராசி என்பர்களுக்கு. தொழில் ரீதியாக பாத்தீங்கன்னா தொழில்ல நிறைய கடன்களை வச்சிருக்கிறீங்க. அந்த தொழில என்ன செய்யறதுன்னே தெரியல. நீங்களும் டெய்லி தொழில் ஏதாவது ஒரு பிசினஸ்ல நடந்துரும் நமக்கு அப்படின்னு, இன்னைக்கு இது வந்துருச்சுன்னா நமக்கு இத்தனை ஒரு லட்சம் வந்துரும், இந்த இடம் இந்த ஆர்டர் சக்சஸ் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு இவ்வளவு வருமானம் வந்துரும்னு நீங்களும் பிளான் பண்ணி பிளான் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலாக அந்த தொழில எந்த விதமான ஒரு முன்னேற்றமுமே இல்லை. இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக அந்த தொழில் ரீதியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்குன்னு நல்ல ஒரு பார்ட்னர்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ஏழாம் வீட்டுல, அதாவது நான்காம் வீட்டுல அந்த கர்மாதிபதி தொழிற்ஸ்தான அதிபதி இருக்கிறதுனால அவருடைய பார்வையுமே அந்த தொழில் ஸ்தானத்துலதான் விழுது. அங்க இருந்துட்டு மிதுன ராசியில இருந்து அந்த தனுசு ராசியை பார்க்கறதுனால அந்த தொழில் ஸ்தானத்துல விழும்போது நிரந்தரமான ஒரு வளர்ச்சியை இந்த காலகட்டம் இந்த மீன ராசி அன்பர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த நிரந்தர வளர்ச்சியில ஒரு சின்ன ஸ்ட்ரகிளான பாயிண்ட் தான் உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய தொந்தரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். குடும்பம் ரீதியாக ஏதோ ஒரு மன உளைச்சல் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு யதார்த்தமான ஒரு பேச்சு உங்களுக்கு குடும்பத்துல பிரிவை கொடுத்துருக்கும். ஒரு பக்கம் பிசினஸ நல்லா ரன் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இன்னொரு பக்கம் குடும்பத்துல அந்த இடைக்கல்லாகப்பட்டது எடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. நீங்க இங்க பிசினஸ்ல உயரவும் அந்த இடைக்கல் இங்க எடுக்கும் போது அந்த குடும்பத்துல ஒரு தாழ்வுன்றது வந்துகிட்டே இருக்கும். இதை ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணி நீங்க செயல்பட போறீங்க. அதுக்கு உங்களுக்கு அந்த குரு பகவான் துணையாக இருந்து எல்லா விதமான ஒரு நல்ல விஷயங்களையும் கொடுக்க கொடுக்கறதுக்கு அதிகப்படியாக காத்திருக்கார். அப்போ நம்ம இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், நம்மளுக்கு நல்லது நடக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? அதிகப்படியாக தெய்வ வழிபாடு பண்ணுங்க. முதல்ல வீட்டுல தெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதுக்கப்புறம் தான் இரண்டாவது ஆப்ஷன் தான் உங்களுக்கு கோயில். இந்த மீனராசி என்பர்களுக்கு நான் டெய்லி கோயிலுக்கு போறேன் மேடம், நல்லா பிரார்த்தனை பண்றேன், வடிவேல் மாதிரி அப்படி மேல கையை தூக்கி கீழே கையை தூக்கி கீழே சாஷ்டாங்கமா விழுந்து தெய்வம் இருந்தா என்னை பார்த்து பயந்துடும் மேடம், அந்த அளவுக்கு நானு தெய்வ வழிபாடு பண்றேன், நீங்க என்னமோ தெய்வ பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொல்றீங்க. முதல்ல வீட்டுக்கு தெய்வத்தை கூட்டிட்டு வாங்க, அதுக்கப்புறமா இரண்டாவது தான் கோயில். வீட்டுல எந்த அளவுக்கு தெய்வ பலம் இருக்கோ அந்த அளவுக்கு நெகட்டிவ் எனர்ஜிஸ் இருக்காது. அந்த அளவுக்கு அந்த வீட்டுல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட, இப்போ ஒரு பெரிய சண்டையே வருது, அப்படி அந்த தெய்வ பலம் வீட்டுல இருக்கும்போது அந்த சண்டை கூட அப்படியே பனி போல விலகிடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாம நம்ம இந்த டயத்துல பேசக்கூடாது அப்படின்ற மாதிரியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாம விட்டு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அந்த இடத்துல உருவாகும். இதுதான் அந்த தெய்வ பலம் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகுது. அதுவும் ச சனி பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறாரு. அப்ப எப்படி இருப்பார் பாத்துக்கோங்க. Full of negative, full of எதிர்மறை. எந்த அளவுக்கு ஒரு எதிர்மறையாக இருக்கிறீங்கன்றது உங்களை நீங்களே பாத்தீங்கன்னா தெரியும். அந்த அளவுக்கு கோபமும் வார்த்தைகளும் அதிகப்படியாக அலை, அதாவது அலைகடல் என புரண்டோடும் அந்த அளவுக்கு இருக்கும். அதனால ரொம்ப கவனமா செயல்படுங்க. ஏன்னா உங்களுக்கு பிசினஸ் நல்லா ரன் ஆகும்போது அங்க ஃபேமிலி பாதிக்கப்படக்கூடாது. ரெண்டு இடத்தையும் பக்காவா பேலன்ஸ் பண்றதுதான் இந்த மீனராசிகளினுடைய திறமையே.
இந்த மீன ராசியில இருக்கக்கூடிய அந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய கடன்களை எல்லாத்தையுமே மீண்டு அடைக்கக்கூடிய ஒரு நேரம் தான். எல்லா கடன்களும் தீரக்கூடிய ஒரு நேரம். ஒரு வருடத்துல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அந்த கடன்களை எல்லாத்தையுமே அடைக்க போறீங்க. ஆனாலும் ஏதோ ஒரு அஹ் நம்ம சாதிக்காத மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பீங்க. நான் எவ்வளவு செஞ்சாலும் எனக்கு என்னமோ எதுவுமே யூஸ் ஆக மாட்டேங்குது. ஏன்னா உங்களுக்கு தான் ஆசைகளே கிடையாது. ஆசைகள் இருந்தாதான் உங்களுக்கு அங்க ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்கும். ஆசைகள் இல்லாத இடத்துல அந்த சாட்டிஸ்பாக்சன்ன்றது இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு வராது. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் மிக வெகுவாக உழைப்பு உழைப்பு உழைப்பு, வருமானம் வருமா அதை ரெண்டாவதா நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா முதல்ல உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் உழைப்பை மட்டுமே போடுங்க. இந்த வருடத்துல உழைப்பை மட்டுமே போடுங்க. எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷனும் வச்சுக்காதீங்க. அது குடும்பமா இருந்தாலும் சரி, அடுத்து இதுவா இருந்தாலும், தொழிலா இருந்தாலும், வேலையா இருந்தாலும் உழைப்பை மட்டுமே போடுங்க. குடும்பத்துக்காக நான் இதை செய்யறேன், வேலைக்காக நான் இதை செய்யறேன், தொழிலுக்காக இதை செய்யறேன், குழந்தைகளுக்காக இதை செய்யறேன் அப்படின்னு உங்களுடைய உழைப்பை மட்டுமே போடுங்க. கண்டிப்பா இந்த ஒரு வருடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். அடுத்து ரேவதி நட்சத்திர அன்பர்கள், வெகுவாக ஏமாற்றப்படும் நட்சத்திர அன்பர்கள்லயே இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. ஒரு சின்ன விஷயத்தினால அப்படியே நம்பி ஏமாந்தக்கூடிய ஒரு நேரம். அதுலயே ரொம்ப தெளிவா இருக்குன்னு மனசுக்குள்ள ஒரு நினைப்பு இருந்துகிட்டே இருக்கும். நம்மளா காட்டியும் ரொம்ப தெளிவா இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி. எனக்கு அவ்வளோ நாலேஜ் இருக்கு, இவ்வளோ நாலேஜ் இருக்கு, எனக்கு பிஎம் தெரியும், அதாவது என்ன சொல்றது யுஎஸ்ஏ பிரசிடென்ட் தெரியும், ஆனா அவருக்கு என்னைய தெரியாது அப்படின்ற மாதிரிதான் இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இருப்பாங்க. அந்த அளவுக்கு தற்பெருமை அதிகமா இருக்கும். அதனால ஈஸியா ஏமாத்தப்பட்டுருவீங்க. ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஜென்ம சனி உங்களுக்கு புதிதாக நீங்க ஏதாவது செய்யணும்னு முயற்சி செஞ்சு அந்த இடத்துல ஏமாறக்கூடிய ஒரு டைமா இருக்கும். ஆனா அந்த குரு பெயர்ச்சி அந்த புதிய முயற்சியில நல்ல வளர்ச்சியை கொடுப்பார். பட் ஒரு பக்கம் உங்களுக்கு நெகட்டிவா இருந்துட்டு இருக்கும். அதனால ரொம்ப கவனத்தோட செயல்படுங்க ரேவதி நட்சத்திர அன்பர்கள். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி திருமண தடைகளை முழுமையாக விளக்கக்கூடிய ஒரு நேரம். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா சிங்கப்பூர், மலேசியாலாம் அடிக்கடி இந்த லாட்ரி இது இருக்கு. நிறைய பேர், அதிகமான பேர் இப்போ கால் பண்றாங்க, எங்களுக்கு லாட்ரி கிடைக்குமா, லாட்ரி லாட்ரி கிடைக்குமான்றது முதல்ல உங்களுக்கு ஜாதகம் சொல்லணும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அங்க கிடைக்குமா கிடைக்காதான்றது தெரியும். ஆனாலும் அந்த லாட்ரி மீதெல்லாம் ரொம்ப ஆசைகள் அதிகமா வைக்காதீங்க. உங்களுடைய ஏன்னா ஜென்ம சனி இருக்கிறதுனால உங்களுடைய உழைப்பின் பேரில் தான் திடீர் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் காத்துட்டு இருக்குது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.